கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம். ஜெபிப்போம். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஏசப்பா இந்த வேளையை ஆசீர்வதியும், உம்முடைய வார்த்தையை தார், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த உலகத்துக்கு நன்மை உண்டாகட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். வேத புத்தகத்திலே எபிரேயர் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். விசுவாசம் என்றால் என்ன? அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். விசுவாசம், நம்பிக்கை, இந்த ரெண்டு வார்த்தையை அதில் உச்சரிச்சிருக்காங்க. விசுவாசம், நம்பிக்கை. நம்ம பார்வைக்கு ரெண்டும் ஒன்று போல தெரியுது. நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு விளக்கம் தான் எபிரேயர் புத்தகத்தில் 11ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார். விசுவாசம், நம்பிக்கை, அதை பற்றி தான் பார்ப்போம். நயாகரா நீர்வீழ்ச்சி அமெரிக்கா தேசத்தில் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நயாகரா நீர்வீழ்ச்சி இருக்குது. உலகத்திலே பெரிய நீர்வீழ்ச்சியில் ஒன்று. அந்த நீர்வீழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா, நீர்வீழ்ச்சின்னா சாதாரணமானதில்லை. அதை படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஏராளமான தண்ணீர்கள் ஒரு பெரிய ஆழமான குழிகளை விழுது. அது அப்படியே பொங்கி வடிஞ்சு வெளியே போகுது அந்த நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சி உலகத்திலே ரொம்ப ஆபத்தான ஒரு இடம். அது ரொம்ப பயங்கரமான இடம். அது அதனுடைய உயரம் அங்கேருந்து யாராவது ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னா அவன் பாடியை கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு ஒரு பள்ளத்துக்குள்ளே போயிடுவான் அவன். பள்ளத்துக்குள்ளே போயிடுவான். அதுக்கு பிறகு வெளியே வரும்போது அவன் டெட் பாடி தான் வெளியே வரும். அவ்வளவு ஒரு ஆழத்துக்குள்ளே அந்த நயகரா நீர்வீழ்ச்சி விழுது. அந்த நீர்வீழ்ச்சியில் ஒரு வீரன், ஒரு முரட்டு வீரன், அவன் வந்து அவன் வந்து ஒரு விளம்பரம் போடுறான். அந்த நீர்வீழ்ச்சிக்கு இந்த பக்கத்திலிருந்து ஒரு கம்பி கட்ட போகிறேன், அந்த பக்கம் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அந்த பக்கத்தில் ஒரு மரத்தில் ஒரு கம்பி கட்டுவேன், இந்த பக்கத்தில் மரத்தில் கம்பியை கட்டுவேன், டைட்டாக இறுக்கி கட்டுவேன், டைட்டாக இறுக்கி கட்டுவேன். அந்த கம்பியில் நான் சைக்கிளில் போவேன். இந்த காட்சியை பார்க்க வாங்க விளம்பரம் பண்ணால் பயங்கர கூட்டம், ஆயிரக்கணக்கான மக்கள். அதில் துட்டு சம்பாதிக்க சிலர் பிளான் பண்ணி இதை பார்க்க வர்றவங்களுக்கு டிக்கெட் போட்டு ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டிட்டான். ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே நயரா நீர்வீழ்ச்சி சுற்றி இருக்காங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் கம்பியெல்லாம் ஏற்கனவே முன்னாலே கட்டி ரெடியாக பண்ணிட்டான், சைக்கிள்லாம் ரெடியாக வச்சுட்டான். ஒரு கம்பை மட்டும் பேலன்ஸ் பண்ணுறான். கம்பை மட்டும் பேலன்ஸ் பண்ணி அந்த கம்பியில் சைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணி சைக்கிள் அழகாக பேலன்ஸ் பண்ணியே வரான். அந்த ஃபஸ்ட் ட்ரிப் வந்துட்டான், ஒரு பக்கம் வந்துட்டான். அப்படியே இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்தான். ஜனங்கள்லாம் சும்மா கைத்தட்டு, எல்லாரும் கைத்தட்டுறாங்க. மைக்கில் சொல்கிறான், என்னால் முடியுமா? எல்லாருமே முடியும், நீ செய்து காட்டியப்பா, நீ தான் அழகாக செய்து காட்டியே, உன்னால் முடியும்னாங்க. அடுத்து பாருங்க, ஒரு சாக்கு மூடை, உருளைக்கிழங்கு சாக்கு மூடை. அந்த சாக்கு மூட்டையை கொண்டு சைக்கிளுக்கு பின்னால் உள்ள கேரியரில் கட்டினான். அனௌன்ஸ் பண்ணான், நான் சாக்கு மூடையே கட்டியிருக்கேன், இந்த மூடை வெயிட்டு உங்களோட வெயிட்டானது, பின்னால் கட்டியிருக்கேன். இப்போ நான் இந்த மூட்டையோட அக்கறைக்கு போக முடியுமா சொல்லுங்க. எல்லாம் அமைதியாக இருந்தாங்களாம். அழகாக அந்த கம்பை பேலன்ஸ் பண்ணி அந்த சாக்கு மூடையை இக்கரை கொண்டாந்துட்டானான். மறுபடியும் இக்கரை கொண்டாந்தானான். இப்போ மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறான், என்னால் முடியுமா? எல்லாரும் முடியும், எல்லாம் முடியுன்ட்டாங்க. எல்லாம் நம்புகிறாங்க, யாருக்கும் நம்பிக்கை இல்லாமல் இல்லை, எல்லாருமே உன்னால் முடியும். பிறகு ஒரு சேர் கொண்டாந்தான், சாக்கு மூடை அவுத்துக்களை போட்டு சேரை கொண்டு கட்டினான். ஒரு நல்ல நல்ல சேர், பாதுகாப்பான சேர். இப்போ சொன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க, யாராவது ஒரு ஆள் வாங்க, இந்த சேரில் பின்னால் உட்காருங்க. நீங்கள் நம்புனீங்க, என்னால் முடியும் நம்புனீங்க. நான் சாக்கு முடை அந்த அந்த உருளைக்கிழங்கு முடையை கொண்டு போனேன். இப்போ நீங்கள் வாங்க, பின்னால் வந்து உட்காருங்க, உங்களை நான் கொண்டு போகிறேன். அந்த அந்த உருளைக்கிழங்கு மூடையோடு நீங்கள் வெயிட் கம்மி, உங்களை ஈஸியாக கொண்டு போவேன், வாங்க. யாரும் வரல, யாரும் வரல. என்ன நீங்கள் நம்பலையா? நம்புனாங்க, இப்போ விசுவாசிக்கலை. நம்பிக்கை, விசுவாசம், ரெண்டு வார்த்தை இருக்கு. அருமையானவர்களே, வேத வசனத்திலே மறுபடியும் வாசிங்க. எபிரேயர் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
நீங்கள் வீட்டில் போய் படித்து பாருங்கள், நிதானமாக அதை யோசித்து பாருங்கள். நான் சொன்ன அந்த சம்பவத்தையும் யோசித்து பாருங்கள். நம்ம இயேசுவை நம்புகிறோம், ஆனால் விசுவாசிக்கலை. அதை தான் அங்கே எபிரேயரில் சொல்கிறார், நீங்கள் நம்பினால் என்னை விசுவாசிங்க, என் மேலே உங்கள் முழு நம்பிக்கை வைங்க. அருமையானவர்களே, சில மனிதர்கள் எப்படி தெய்வத்தை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க. ஏற்கனவே தொடர்ந்து ஏராளமான பரிசுத்தவான்களை பற்றி நான் சொல்லிகிட்டே வர்றேன். ஒரு முறை கால்டுவெல் பிஷப் இங்கிலாந்துக்கு போகிறார். ஒரு நோக்கத்தோடு போகிறார். இங்கிலாந்தில் தலை சிறந்த ஒரு மெடிக்கல் காலேஜ், டாக்டர் பட்டம் பெறுகிற ஒரு காலேஜ், ஒரு பிரம்மாண்டமான காலேஜ். அதில் படிக்கிறவங்கெல்லாம் உலக அறிவாளிகள் படிப்பாங்க. உலக அளவு பெரிய ஒரு மெடிக்கல் காலேஜ். அந்த காலேஜுக்கு போய் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை பேசுகிறார். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், டாக்டர்ஸ் எல்லாம் அந்த மீட்டிங்கில் அழைக்கப்பட்டாங்க. கால்டுவெல் பிஷப் பேசுகிறார், இந்தியாவை பற்றி பேசுகிறார்னு சொல்லி நிறைய நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. நிறைய டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க. அங்கே பேசுகிறார். அவர் என்ன பேசினார் தெரியுமா? ஒவ்வொரு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கால்டுவெல் பிஷப் ஊழியம் செய்கிறது அப்போது திருநெல்வேலி ஜில்லாவில் இடையன்குடிங்கிற இடத்துல அவர் மையமாக கொண்டு திருநெல்வேலி ஜில்லா முழுவதும் ஊழியம் செய்கிறார். இங்கே அந்த டைமில் ஒரு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் காலரா என்ற வியாதி வரும். ஒவ்வொரு வருஷமும் வருமா காலரா. அந்த காலரா வந்துச்சுன்னா கூட்டம் கூட்டமாக மக்கள் செத்து போவாங்க. கூட்டம் கூட்டமாக, பெரியவங்க, சின்னவங்க, பெற்றோர்கள், பிள்ளைகள். எங்கேருந்து அந்த தாமிரபரணி ஆறு எங்கெல்லாம் வருதோ அந்த ஆற்றங்கரையில் வாழுகின்ற மக்களெல்லாம் இந்த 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 காலராவில் செத்து போவாங்க, நிமோனியாவில் செத்து போவாங்க, மலேரியாவில் செத்து போவாங்க. இங்கே டாக்டர்ஸ் கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது. அந்த காலத்தில் திருநெல்வேலி ஜில்லாவில் ஹாஸ்பிட்டல் கிடையாது, படித்த எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் கிடையாது. அப்படிப்பட்ட காலமாக இருந்ததுனால அந்த மெடிக்கல் காலேஜில் போய் டாக்டர்களுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவர் ஆயத்தம் பண்ணி ஒரு அழகான ஒரு மெசேஜ் கொடுத்தார். அப்போது ஒரு வாலிபன், ஃபைனல் இயர் படிக்கிற பையன், எம்பிபிஎஸ் ஃபைனல் இயர், இன்னும் 3 மாதத்தில் அவனுக்கு எக்ஸாம், 3 மாதத்தில் எக்ஸாம். ஆனால் அந்த டாக்டர் அந்த அந்த கால்டுவெல் பேசும்போது ஆண்டவர் இவரோட பேசியிருக்கார், நீ அந்த திருநெல்வேலி ஜில்லாவுக்கு முதல் டாக்டராக வருவியா, ஒரு ஹாஸ்பிட்டல் இங்கே கட்டணும், தாமிரபரணி ஆறு பகுதிகளில் கட்டணும், இந்த கால்ரா மலேரியா இதை பற்றி ஆண்டவர் உணர்த்தியதால் கால்டுவெல் பிஷப்போட பேசினார் மர்காசிஸ். இந்த சீசன் நவம்பர் டிசம்பரில் மரணம் வரும், அதுக்குள்ளே நான் அங்கே வரணும். அதுக்குள்ளே வரணும்னா நீ 3 மாதம் பிறகு தான் உனக்கு எக்ஸாம் இருக்குது, நீ டாக்டர் பட்டத்தோடு அங்கே வர முடியாத, நீ இப்போவுமே புறப்பட்டால் தான் அந்த நவம்பர் டிசம்பரில் அங்கே இருக்க முடியும். இதை பற்றி யோசிக்கிறாங்க. நீ படித்து முடிச்சுட்டு வாங்குறாரு. ஆனால் அவன் எனக்கு பட்டம் முக்கியமாக மக்கள் முக்கியமாக யோசிக்கிறார். ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து போகிறாங்க. மர்காசிஸ் தீர்மானிக்கிறார். அப்போ உடனே புறப்படுற ஒரு கப்பலில் இந்தியாவுக்கு வர்றார். அப்போது ஒரு டாக்டர் பட்டம் பெறல. எல்லாரும் சொல்கிறாங்க, நீ மறுபடியும் வந்து பட்டம் பெற்றுக்கலாம், நீ இப்போ உள்ள இந்த மாதம் இந்த வருஷம் இருக்கிற மக்களை காப்பாற்றிட்டு திருப்பி வந்து படி. நிறைய உற்சாகப்படுத்துகிறாங்க. இந்தியாவுக்கு முதல் டாக்டராக வர்றார். ஆனால் பட்டம் பெறல. மர்காசிஸ் நாசரேத்தை சென்டர் பண்ணி அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிறார், மருத்துவம் செய்கிறார். நவம்பர் டிசம்பரில் மக்களை காப்பாற்றுறாரு. நவம்பர் டிசம்பரோட முடியலை, திரளான மக்கள் தொட்டில் போட்டு மக்களை கொண்டு வராங்க. ஜனவரியில் கொண்டு வராங்க, பிப்ரவரியில் கொண்டு வராங்க, மாட்டு வண்டியில் கொண்டு வராங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள், வியாதி உள்ள மக்கள், செத்து கொண்டு இருக்கிற மக்களை கொண்டு வர்றாங்க. மர்காசிஸ் ஐயர், டாக்டர் மர்காசிஸ் என்ற பெயரில் வாழலை. அவர் இங்கிலாந்துக்கு வரல, MBBS முடிக்கலை. போதகர் மர்காசிஸாகவே வாழ்க்கையை முடிக்கிறார். பட்டம் பரலோகத்தில் எனக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்லை, மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார். அருமையானவர்களே, வாலிபர்களே, தேவனுக்காக தேவனுக்காக அப்படி அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், அப்படி அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். விசுவாசம், நம்பிக்கை. இந்த ஆண்டவரை நம்பலாம். எனக்கு பரலோகம்தான் முக்கியம், அந்த நித்திய ராஜ்யம்தான் முக்கியம். இந்த உலக ராஜ்யம் எனக்கு முக்கியம் இல்லை, தேவராஜ்யம். இந்த உலக ராஜ்யம் மிஞ்சி போனால் 60 அல்லது 70 அல்லது 80 90. ஆனால் தேவராஜ்யம் கோடி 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 வருஷம் முடிவில்லாத வாழ்வு அங்கே. அதுதான் எனக்கு முக்கியம். அப்படி அநேக பரிசுத்தவான்கள் பரலோக ராஜ்யத்திற்காக தங்கள் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டார்கள், தீர்மானித்து கொண்டார்கள். அருமையானவர்களே, இதே மாதிரி ஒரு கிரிக்கெட் பிளேயர் சிடி ஸ்டட்டு, அந்த காலத்திலே இருக்குது கிரிக்கெட் வந்து இப்போ உள்ளது இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு 250-300 வருஷமாக கிரிக்கெட் இருக்குது. அதுவும் இங்கிலாந்தில் அது ரொம்ப ஃபேமஸ். சிடி ஸ்டட் ஒரு அந்த நாட்டு கிரிக்கெட் பிளேயர், அந்த நாட்டில் சிறந்த பிளேயர் ஸ்டட்டு. ஸ்டட்டுடைய அப்பாவும் ஒரு பெரிய பிளேயர். அதனால் இங்கிலாந்தில் ரொம்ப பெரிய பணக்காரன். கிரிக்கெட் பிளேயர்ஸ் ரொம்ப பணம் பேசுவாங்க, அவங்களுக்கு பணம் நிறைய உண்டு. சிடி ஸ்டட்டுக்கும் நிறைய பெரிய பணக்காரன், அவங்க அப்பாவும் பெரிய பணக்காரன். ஆனால் அவர் விளையாடிக்கிட்டு இருக்கும்போதே ஆண்டவர் அவரை ஊழியத்துக்கு அழைக்கிறார். நீ எல்லாத்தையும் விட்டு இந்தியாவுக்கு கிரிக்கெட் பிளேயராவான்னு சொல்லலை, நீ எல்லாத்தையும் விட்டு மிஷினரியாவா. அவர் ஆப்பிரிக்காவுக்கு போகிறார், ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பப்படுகிறார், இந்தியாவுக்கும் வந்தார். அவர் தங்கின வீட்டில் நானும் தங்கியிருக்கேன் ஊட்டியில். சிடி ஸ்டட்டு, சிடி ஸ்டட்டு அவர் வரும்போது பல கோடிக்கு அவர் சொந்தக்காரர், பல கோடிக்கு. அவங்க அப்பா இவருக்குரிய பங்கை மட்டும் பிரித்தார், எத்தனையோ கோடியாம். இந்தியாவுக்கு ஆப்பிரிக்காவுக்கு மிஷினரியாக போகும்போது அந்த கோடிக்கணக்கான பணத்தை உலகத்தில் உள்ள எல்லா மிஷினரி ஸ்தாபனத்துக்கு பிரித்து அனுப்பினாராம். ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் எனக்கு மேரேஜ் ஆனால் என் மனைவிக்கு கொடுக்க ஒரு சின்ன அமௌண்ட் வச்சுருந்தாராம். மேரேஜ் ஆச்சுது, அவள் கையில் அன்றைக்கே அந்த பணத்தை கொடுத்தாரு. அவள் அதை ஆப்பிரிக்கா கண்டத்தில் நடக்கிற ஊழியத்துக்கு கொடுத்துட்டான். விசுவாசத்தோடு, காசு இல்லாமல், இயேசு என்ற ஒரே நம்பிக்கையோடு உலக நாடுகளுக்கு மிஷினரியாக ஸ்டட்டும் ஒரு மனைவியும் வர்றாங்கய்யா. இந்த மாதிரி ஆண்டவரை நம்புகிறவர்கள் இயேசுவை நம்பலாம், அவரை நம்பி அர்ப்பணிக்கலாம்.
நம்ம பேங்க் அக்கௌண்ட் இவ்வளோ இருக்குது, இதை வச்சு ஊழியம் செய்யலான்னு வரல. எல்லாத்தையும் ஊழியத்துக்கு கொடுத்துட்டு இயேசுவை மட்டும் நம்பி வர்றவங்க எத்தனை பேர்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையானவர்களே, கரங்கூப்பி கேட்குறேன், கரங்கூப்பி உங்களை கேட்குறேன், எத்தனை பேர், எத்தனை பேர்?